பணமும் கயமையும் இல்லாதவன் சனநாயகத்தில் பதவிக்கு வர முடியாதா ஐயா? கட்சிகள் அழிவதற்கு காரணம் ஏதேனும் கூற ஐயா விரும்புகிறீர்களா என்று புலவர் மா நன்னன் அவர்கள் தந்தை பெரியாரிடம் வினவுகிறார்கள். இதோ தந்தை பெரியார் விடையளிக்கிறார். கேட்டு பயன்பெறலாம் வாருங்கள் அன்பர்களே.
சனநாயகத்துக்கு மார்க்கம் தேர்தல், தேர்தலுக்கு மார்க்கம் பொய்யும் ஏமாற்றமும் பணமும் என்றாகிவிட்டது. இந்நிலையில் பணம் பெரும்பாலும் அயோக்கியர்கள் கையிலேயே புரள்கிறது. எவ்வளவு யோகியமானவனும் தேர்தலில் நிற்க வேண்டுமானால் பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. அது இல்லாதவன் தேர்தலை பற்றி நினைக்கவே தகுதியற்றவனாகிவிடுகிறான். ஓட்டுக்கு சென்றாலே பணம் எங்கே என்று கேட்கும்படியான நிலையை உருவாக்கிவிட்டார்கள். இன்றைக்கு யார் நின்றாலும் பணம் செலவு செய்தால்தான் வர முடியும் என்கிற நிலை ஏற்பட்டு விட்டது. சட்டசபையானாலும் நகர சபையானாலும் பஞ்சாயத்து போர்டு ஆனாலும் பணம் செலவு செய்தால்தான் மெம்பராக வர முடியும் என்றாகிவிட்டது. எந்த ஒரு கட்சியும் ஒழிவதற்கும் தேய்ந்து வருவதற்கும் காரணம் நூற்றுக்கு தொண்ணூறு பாகம் அக்கட்சியில் ஏற்படும் பதவி வேட்டை, பிளவு, பொறாமை, சுயநலம், நாணய குறைவு முதலிய காரியங்கள் காணப்படுவதே ஆகும் என்று பணமும் கயமையும் இல்லாதவன் சனநாயகத்தில் பதவிக்கு வர முடியாதா என்ற வினாவுக்கு விடை கூறியிருக்கிறார்கள் தந்தை பெரியார் அவர்கள். கட்சிகள் அழிவதற்கு என்ன காரணம் என்பதையும் சிறப்பாக கூறியிருக்கிறார்கள். பெரியாரின் இத்தகைய கருத்துக்களை எல்லாம் பெரியாரை கேளுங்கள் என்ற தம்முடைய நூலில் தொகுத்து தந்திருக்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். பல்வேறு தலைப்புகளின் கீழ் அவருடைய கருத்துக்களை பகுத்தும் ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு வினாவை அமைத்தும் இந்த நூலை உருவாக்கி பெரியாருடன் நம்மை உரையாடச் செய்திருக்கிறார்கள். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு, மனிதனை மனிதனாக்குவோம் என்ற நோக்கில்தான் நாங்களும் இந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கருத்துக்களை பற்றி தாங்கள் என்ன எண்ணுகிறீர்கள் என்பதை கருத்துரை பகுதியில் பதிவிடுங்கள். உங்கள் உறவோடும் நட்போடும் இக்கருத்துக்களை பகிருங்கள் என்று அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.